ஹே கைஸ், இங்க பாத்தீங்களா? நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்ப இன்வால்வான செஞ்சுட்டு இருக்கும்போது நேரம் போறதே தெரியாம இருப்போம்ல, அதுதான் ஃப்ளோங்கிற ஒரு ஸ்டேட். இதை பத்தி மிஹாய் சிக்சென்ட் மிஹாய் அப்படின்னு ஒரு பெரிய ஆளு, அவர் வாழ்க்கை முழுக்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நம்ம சும்மா இருக்கும்போது இல்லாம ஏதாவது ஒரு வேலையில முழுசா நம்மள ஈடுபடுத்திக்கும் போது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்கிறத கண்டுபிடிச்சாரு. இதான் ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்றோம். இந்த நேரத்துல நம்ம செய்யற வேலையில அப்படியே கரைஞ்சு போயிருவோம். சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாது, டைம் போறதே தெரியாது. ஒரு நல்ல புக்கை படிக்கும்போது எப்படி இருக்கும், அதே மாதிரி தான். இது வந்து சாப்பாடு மாதிரி வெளியில இருந்து கிடைக்கிற சும்மா ஒரு சின்ன சந்தோஷம் இல்ல. இது நமக்குள்ள இருந்து வர சந்தோஷம். ஏதாவது சாதிக்கும் போது, கத்துக்கும் போது கிடைக்கிற ஒரு ஃபீலிங். இந்த ஃப்ளோ ஸ்டேட்க்கு வரணும்னா மூணு முக்கியமான விஷயம் வேணும். நம்ம என்ன செய்ய போறோம்ங்கிறது தெளிவா தெரியணும், கிளியர் கோல்ஸ். நாம செய்யறது சரியா தப்பான்னு உடனே தெரிஞ்சிடணும், இமிடியேட் ஃபீட்பேக். அப்புறம் அந்த வேலை நம்ம திறமைக்கு ஏத்த மாதிரி ஒரு சவாலா இருக்கணும். ரொம்ப ஈஸியா இருந்தா போர் அடிக்கும், ரொம்ப கஷ்டமா இருந்தா டென்ஷன் ஆயிடுவோம். நம்ம சும்மா டிவி பார்த்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாம நம்மள ஆக்டிவா இன்வால்வ் பண்ணக்கூடிய விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும். அது நம்ம வேலையா இருந்தாலும் சரி, தனியா இருக்கும்போது ஒரு ஹாபியா இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோட பேசும்போது கூட கொஞ்சம் நம்ம எனர்ஜியை போட்டு பேசினா அங்கேயும் ஒரு நல்ல ஃபீலிங் கிடைக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் அந்த சவாலையும் இன்வால்வ்மெண்ட்டையும் கொண்டு வந்தா வாழ்க்கை இன்னும் ஜாலியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.